திருச்சிற்றம்பலம். சிவத்துக்குள் வருபவர்களுக்கு தீட்சை. தீட்சைனா என்ன? தீட்சை என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று ஆதார தீட்சை, ஒன்று நிராதார தீட்சை. தீட்சைனா என்ன? தீட்சை என்பதற்கு ஒரு குருவின் மூலமாக தனக்கு தெரிந்த அத்தனை வகையான சில சூட்சுமங்களையும் தன்னுடைய சீடனுக்கு முழுமையாக கற்றுக் கொடுத்து, அந்த குருநாதர் இருக்க வேண்டிய இடத்தில் தன்னுடைய குருநாதர் வெளியிலே செல்கின்ற சமயத்தில் குருநாதர் செய்ய வேண்டிய அந்த வகையான இறை வழிபாடாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கலைகளாக இருந்தாலும் சரி, குருவினுடைய முழுமையான சக்தியையும் அவருக்கு தெரிந்த அனைத்து வகையான செயல்பாடுகளையும் கற்றறிந்து இறைவனுக்கு செய்யக்கூடியதே மிக உன்னதமான தீட்சையாகும். பல பேர் பல கோணத்தில் சொல்வார்கள். ஒரு கோயில் இருக்கின்றன, ஒரு கோயிலுக்கு வந்து 4 பாதைகள் இருக்கும். 4 பாதையிலே 4 பேர் ஒவ்வொரு ஒவ்வொரு வழியில் செல்வார்கள். அவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. நாம் அடுத்தவர்களை பார்ப்பதற்கோ அடுத்தவர் செயலை கவனிப்பது நம்முடைய வேலை கிடையாது. நம்முடைய செயல்பாடுகள் சிவத்தை அடைவது, சிவத்துக்குள் உள்ளே முழுமையாக சென்று சிவநாமத்தை தான் கற்றதை தன் சீடர்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுத்தல், அவற்றை முழுமையாக அவர்கள் கற்றறிந்து கொள்ளுதல், இதுவே தீட்சையாகும். இது இறைவனால் முழுமையாக ஆள்மை கொள்ளப்பட்டு தன்னுடைய சீடனுக்கு குருநாதர் கொடுக்கக்கூடிய தீட்சை. அதனால் மற்ற எந்த வகையான சமய தீட்சை எடுக்கணும், அந்த தீட்சை எந்த தீட்சையும் வேண்டியதே கிடையாது. நல்ல குருவினுடைய அருள் இருந்தால் அவருக்கு தெரிந்த அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுத்தலே தீட்சையாகும். இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஒரு 10 நாளே தீட்சை தரப்படுகிறது, 20 நாளே தீட்சை தரப்படுகிறது, தீட்சை செய்வதற்கு தேவையான சில பொருள்கள்லாம் வேணும் அப்ப நிறைய வகையான செய்திகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அதெல்லாம் முழுமையான தவறான விஷயமாகும். முழுமையாக தவறான விஷயமாகும். நிராதர தீட்சை என்றால் என்ன அப்படின்னா, இறைவனை குருவாக இருந்து தன்னுடைய அடியாருக்கு தனக்கு தெரிந்த வகையான அனைத்து வகையான செயல்பாடுகளையும் சூட்சுமங்களையும் கற்றுக் கொடுத்தலாம். இறைவனை நால்வர்களுக்கு எப்படி எம்பெருமானே குருவாக இருந்து உலகத்தில் சைவத்தையும் சிவநாமத்தையும் உலகறிய செய்வதற்கு நால்வர்கள் எவ்வாறு சிவபெருமானை குருவாக இருந்து அவர்களுக்கு எண்ணற்ற செயல்பாடுகளையும் மந்திரங்களையும் தந்திரங்களையும் சூட்சமங்களையும் கற்றுக் கொடுத்தார். இது வந்து இறைவன் கற்றுக் கொடுக்கக்கூடிய தீட்சையாகும். ஆகையினால் தீட்சை என்பது நல்ல ஒரு குருவிடம் சென்று முழுமையாக கற்றுக்கொள்வது தீட்சையாகும். உடனே சென்ற உடனே ஒரு குருநாதர் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க மாட்டார். எல்லாத்தையும் சீக்கிரமாக அவனை கற்றுக்கொள்ள முடியாது. அடியனிடம் வரக்கூடிய அடியார்கள் பூரா குறைஞ்சது ஒரு 5 வருட காலங்களாவது என்னிடம் பயணம் செய்தால் மட்டும்தான் சில சூட்சமங்களை சொல்லிக் கொடுப்பேனே தவிர இல்லைன்னா சொல்லிக் கொடுக்க கற்றுக் கொடுக்க முடியாது. ஏனென்றால் முழுமையாக படிப்படிப்படியாக இறையருளை எப்படி ஒரு பகவானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு எந்த பொருளை முதலாக அபிஷேகம் செய்ய வேண்டும், இரண்டாவது எந்த பொருளை அபிஷேகமாக செய்ய வேண்டும், எவ்வாறு தீபார்த்தனை காட்டும் போது ஓங்காரம் என்ற ஓம் என்ற அந்த பிரணவமந்திரத்தை சொல்லி நம் தண்டுவடத்தில் இருப்பதை போல அழகாக தீபார்த்தனை காட்டுகின்றோமோ அது மாதிரி சில சூட்சமான விஷயங்களை உடனே எந்த ஒரு சீடனுக்கும் எந்த ஒரு குருநாதனும் எளிமையாக கற்றுக்கொள்ள முடியாது. அவன் பல வகையான படிகளை கடந்து வந்தால் மட்டுமே தான் எல்லா விஷயங்களையும் அடியேன் முதற்கொண்டு என்னுடைய சீடர்களுக்கு முழுமையாக என்னோட பயணம் செய்பவர்களுக்கு குறைந்தது ஒரு 5 வருடமாகுவது என்னோட பயணம் செய்தால் மட்டும்தான் சில சூட்சமான விஷயங்களை தான் இருக்க வேண்டிய இடத்தில் தான் இல்லாத பொழுது தன்னுடைய சீடன் அந்த இடத்தில் சேவை செய்கின்ற சமயத்தில், இறைவனுக்கு பணி செய்கின்ற சமயத்தில், இது இறைவனி மட்டும் கிடையாது, ஒரு கல்வி ஸ்தானமாக இருந்தாலும் சரி, நடனகலையாக இருந்தாலும் சரி, ஒரு இசைகலையாக இருந்தாலும் சரி, ஒரு இசைகலையிலே அங்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருநாத் இல்லாத பொழுது அங்கே அவரிடத்திலே இருந்து அவருடைய மாணவர் அந்த இசையை சொல்லிக் கொடுப்பார். இதுதான் தீட்சையாகும். நடனமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நீ செயலை செய்தாலும் அங்கே குருநாதர் இல்லாத பொழுது குருநாதர் இருக்க வேண்டிய இடத்தில் மற்றவர்களுக்கு எந்த செயலை போதிக்கிறார்களோ கற்றுக் கொடுக்கிறார்களோ இதுவே முழுமையான தீட்சையாகுமே தவிர நாம் மற்ற தீட்சையெல்லாம் வாங்கினாதான் நாம் சிவத்தை அடைய முடியும் என்பது ஒரு முழுமை இல்லாத செய்தியாகும். ஆகினால் நல்ல குருவினுடைய அருளோடு குருநாமத்தையும் பெற்றடைந்து குருவினுடைய வழிகாட்டுதோடு செல்லும்போது சிவத்தை முழுமையாக நாம் காண முடியும், சிவத்தை முழுமையாக உணர முடியும். இந்த உலகத்தினுடைய சக்திகளை, வந்த சக்திகளை நமக்குள் உள்உணர்ந்து மற்றவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கும் மற்றவருடைய எதிர்காலத்தை இப்படிதான் வாழ வேண்டும் என்று நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்வதற்கும் சிவனுடைய அருள் இருந்தால் போதும். அதற்கு நல்ல வழிகாட்டி இருக்க வேண்டும். அதேபோல் எனக்கு கிடைத்த என் குருநாதரை போல எனக்கு என் குருநாதர் சொல்லிக் கொடுத்த வழிமுறைகளை அடியேன் கடைபிடித்து என்னிடம் நான் என்னுடைய சீடர்களுக்கு எவ்வழியில் செல்ல வேண்டும் என்பதை மிக்க தெக்க தெளிவாக அடியேன் போதனை செய்து கொண்டு இருக்கின்றேன். ஆகையினால்தான் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மஸ்ரீ குருவின் குருவியே நம.
உனக்கு இருக்கக்கூடிய பிரம்மாவாக இருந்தாலும் சரி, விஷ்ணுவாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, இவர் மூவரை யார் ரூபத்தில் காண முடியும்? உன்னுடைய குருநாதர் ரூபத்தில் காண முடியும். அப்படிப்பட்ட நல்ல குருனுடைய அருகருணையோடு நாம் நல்வாதையில் சென்று நாலு பேர்த்துக்கு நல்லது செய்து இறையர்களை மட்டுமில்லாமல் எந்த தொழிலை செய்தாலும் அந்த செயலுக்கு முதலாக குருவினுடைய அருளை விட்டு செய்கின்ற சமயத்தில் அனைத்து செயலும் சித்தியாகும். ஓம் நமோ நம சிவாய நமஹ.